போகும் பொழுது களத்திலே அத்தனை மக்களும் அண்ணா திமுகவுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் ஆகவே அண்ணா திமுக வெற்றி உறுதி நாடாளுமன்ற செல்வார் அதே போல சுவாமி நாடாளுமன்றத்திற்கு நம்முடைய சிங்கே ராமச்சந்திரன் அவர்கள் இன்றைக்கு களத்தில் அதே போல மிகப்பெரிய வரவேற்பு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது ஆகவே அவரும் நாடாளுமன்றத்தில் செல்வார் கண்டிப்பாக கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டத்தில் பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் எடுத்துரைப்பார்கள் இதுக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா மூணு திமுக ஆட்சி எதுவும் பண்ணல எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும் போது சிறப்பான திட்டங்கள் தான் அம்மா அரசு ஆகவே எடப்பாடி முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்களும் கொடி கொண்டு விட்டார்கள் அதுக்கு அச்சாரமாக தான் இந்த அந்த நிலவர் மக்கள் தெரிகிறது ஆகவே ஒட்டுமொத்த மக்களும் நாடாளுமன்றத்திலே கண்டிப்பாக எடப்பாடி தலைமையில் வாங்க வைக்க முடிவு செய்தார்கள் நன்றி இந்த பத்து வருஷமா வந்து பிஜேபி ஆட்சியில் இருக்காங்க அப்போ இந்த நடவடிக்கை எடுக்காமல் இப்போ தேர்தலுக்காக வந்து கச்சத்தீவு பிரச்சனையை கொண்டு வரது எப்படி பார்க்குறது பிரச்சனைங்களே கச்சத்தீவு பிரச்சனை கொண்டு கட்சத்தீவு பிரச்சனை வந்து உறுதியாக எதிர்க்கட்சி தலைவராக பிரச்சனை அம்மா இருக்கும்போது தான் அதற்காக வழக்கு கொடுக்கும் இந்த மட்டமெல்லாம்

வலியுறுத்துவார்கள் எடுக்க நடவடிக்கை எடுப்பார்கள் அது மட்டும் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அதை விட முஸ்லீம் பணம் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு காவரிநீர் பிரச்சனை இது இதில் அங்கே வந்து தடுமையான பிரச்சனை அந்த பிரச்சினையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேகலாளர் அணை கட்டுறதுக்கு இன்றைக்கி கர்நாடக அரசு பள்ள முயற்சி கிடச்சிருக்காங்க இல்லை திமுக அரசு மத்திய அரசுல அரசு அதிகமாக அதே உடனடியாக கவனிஞ்சு போகிறோம் எனக்கு சத்து அத்தனை மக்களும் அதிமுகக்கு வாக்களிக்க தயாராக தயார்கள் அருணாச்சலைய வெற்றி பொழுது நாடாளுமன்றத்தில் செல்வார் அதே போல கோவை நாடாளுமன்றத்திற்கு நம்முடைய சிங்கி ராமச்சந்திரன் அவர்கள் செல்லும் போது அதே போல மிகப்பெரிய வரவேற்பு இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது ஆகவே அவரும் நாடாளுமன்றத்தில் செல்வார் கண்டிப்பாக கோயம்புத்தூர் திருப்பூர் மாவட்டத்திற்குரிய பிரச்சனைகள் எல்லாம் கண்டிப்பாக நாடாளுமன்றத்தில் எடுத்துரைப்பார்கள் இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வருஷமா திமுக ஆட்சி எதுவும் பண்ணல எடப்பாடி முதலமைச்சராக போது சிறப்பான திட்டங்கள் தான் அம்மா அரசை ஆகவே எடப்பாடி முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்களும் கொண்டு விட்டார்கள் அதுக்கு தான் இந்த களத்தில் இருந்த நிலவரங்கள் பெறுகிறது ஆகவே ஒட்டுமொத்த மக்களும் நாடாளுமன்றத்திலே

வருவாய்த்துறை டிபார்ட்மெண்ட்ல நினைத்து நடவடிக்கை எடுத்தார்கள் பாரத தொடர்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்ததும் நேற்று நம்ம உடனடியாக போய் படு கொடுத்தாங்க அது எடப்பாடியாக ஆகவே இப்ப வந்து தேர்தல் நேரத்தில் பேசுறாங்க நடவடிக்கை எடுத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு மீனவர்களுக்கு நல்ல அந்த மாநிலத்தில் நடவடிக்கை எடுக்கும் அதை கூடிய வேட்பாளர் வெற்றி பெற்ற ஒன்றால் கடுமைய நாடாளுமன்றத்தில் வேட்பாளர்கள் எடப்பாடியார் தலைமையில் வலியுறுத்துவார்கள் எடுக்க நடவடிக்கை எடுப்பார்கள் அது மட்டுமல்லா இப்போ அதை விட முடியாது காவிரி நீர் பிரச்சனை அங்கே வந்து கடுமையான பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு மேகதாதுனை கட்டுறதுக்கு இன்னைக்கு கர்நாடக அரசு மலம்பயிற்சி கிடைச்சிருக்காங்க இதுவே திமுக அரசு மத்திய அரசு காலம் அதே உடனடியாக கவனிச்சு படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் நடத்தும் எம் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ நைன் டூ ட்ரிபிள் ஜீரோ ஒன் செவன் த்ரீ நைன் செவன் த்ரீ ட்ரிபிள் ஃபைவ் ஒன் செவன்